ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை குழம்பு பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம் வாங்க. முருங்கைக்கீரை ஒரு கட்டு, சிவப்பு பூசணி, அதாவது மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, அது நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து மஞ்சள் பூசணி கிடைக்கலன்னா உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க, குழம்புக்கு அதுதான் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையோடு வந்து சேர்த்து சமைக்கணும், அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, வேக வச்ச பருப்பு. நான் ரேஷன் கடை பருப்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடைப்பருப்பு எடுத்துக்கணும்னா கடைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதோடு பத்து பல் பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம். இது வந்து கொஞ்சம் கடைசியாக சேர்க்குறதுக்கு புளி. எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் கொஞ்சோண்டு எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்து வரப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் சேர்ந்து வதங்கி வரட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ காய் சேர்த்துக்குவோம். பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க.
நீங்கள் நிறைய பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகணும். இது சீக்கிரம் வெந்துடும். இது வெந்து வர ஸ்டேஜில் நம்ம பருப்பை சே சேர்த்துக்கணும். கடைசியாக எல்லாம் முடிஞ்ச பின்னாடி தான் முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். இது வெந்து வந்தப்போ நம்ம வந்து பூண்டு, சீரகம், மல்லித்தழை மூணையும் சேர்த்துக்கிறோம். மல்லித்தழை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா வெந்து பாருங்கள், கொஞ்சம் காய் நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் இது மாதிரி லைட்டாக வெந்தால் போதும். இப்போ வந்து நம்ம வந்து பருப்பை ஆட் பண்ணுறோம். பருப்பு அப்படியே லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரேஷன் பருப்பு இல்லைன்னா கடைப்பருப்பு போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு துவரம் பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். சாம்பாருக்கு வைப்போம்ல அந்த துவரம் பருப்பு லைட்டாக ஆட் பண்ணி, இது நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் பருப்பு. லைட்டாக ஆட் பண்ணிகிட்டே வாங்க. ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதோடு சேர்ந்து வேகட்டும். அப்புறம் நம்ம வந்து மசாலா வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பருப்பு ஆட் பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தண்ணி விடும். அந்த பூசணிக்காய் வந்து நல்லா தண்ணி விடும். நீங்கள் தண்ணியே நான் ஆட் பண்ணல, பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. நல்லா தண்ணி விடுங்க. இதில் வந்து நம்ம வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் மிளகா பொடி, அப்புறம் மஞ்சள் தூள். உங்களுக்கு சாம்பார் பொடி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
கொஞ்சோண்டு தனியா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பெல்லாம் வேண்டாங்க, கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா தண்ணி விடும். கடைசியாக தான் முருங்கைப்பூ சேர்த்தணும். இது நல்லா தண்ணி விடுங்க. பயங்கரமாக வெந்து காயெல்லாம் வெந்து நல்லா தண்ணி விடும். இப்போ வந்து பருப்பு போட்டாச்சு. நல்லா வந்து வெந்து வருது. பத்து நிமிஷம் வந்து வேக விட்டாச்சுங்க. இப்போ வந்து கிண்டி விட்றோம். நல்லா கிண்டி விட்டுட்டே வாங்க, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த தண்ணியிலேயே வேகுது. அடி பிடிக்காமல் கிண்டி விடுங்க. ஏன்னா பூசணிக்காய் போட்டிருக்கனால அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் கிண்டி விடுங்க. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து முருங்கைப்பூ ஆட் பண்ணுறோம். சரி, முருங்கைக்கீரையை ஆட் பண்ணுறோம். கீரையை நல்லா போட்டுக்கலாம். ரெண்டு கட்டு கீரையோ ஒரு கட்டு கீரையோ நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லாக வந்து இதாயிரும், வெந்து உள்ளே போயிடும். நான் பாருங்கள் நிறைய போடுறேன். கடைசியாக பாருங்கள் எப்படி வரும். நல்லா சுண்டி கிடைக்கும், கெட்டியாக குழம்பு மாதிரி கிடைக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் மக்களை, இப்படி தான் கிடைக்கும். கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம், சிக்கன் பொடி இருந்துச்சுன்னா சிக்கன் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை. கடைசியாக கொஞ்சம் சிக்கன் பொடியும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சிக்கும், அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போது கடைசியாக வந்து நம்ம இந்த பூண்டு ஜீரகம் இடித்து வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கணும். இதை கொஞ்சம் நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கீரையெல்லாம் நிறைய போட்டேன். இப்போ பாருங்கள் இருக்கிறதே தெரியலை. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, நல்லாவே அடி பிடிக்கும். அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுங்க. ஹை ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டுங்க இது.
கடைசியாக கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமாக புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா வந்து வெந்து கிடைக்கும். நல்லா வெந்து கிடைச்சா இதை விட தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வெந்து கிடைக்கும், கெட்டியாக வரும். ஃபைனலாக எல்லாம் சேர்த்துன பின்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டணும். தண்ணியெல்லாம் வற்றி கெட்டியாக கிடைக்கும். அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டிங்கன்னா ஒரு குழம்பு ஸ்டேஜ் வரும். நல்லா கெட்டியாக வரும். அப்போ நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு முடிச்சாச்சுங்க. ஃபைனலாக இப்படி இருக்கும் பாருங்கள். முருங்கைக்கீரை குழம்பு ரெடி. இதோட வெள்ளை சாப்பாட்டில் ஒரு முட்டையை வச்சு இதையும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். லஞ்சு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.